அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய கௌரவ மஸ்ஜித் இமாம்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு, ரபியுல் அவ்வல் மாதம் முழுவதும் மஸ்ஜிதுகளில் Shamayil Thirmidhi நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேர்முக வர்ணனைகள் மக்கள் மயப்படுத்துவது தொடர்பாக, ரபியுல் அவ்வல் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான மாதமாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு இம்மாதத்தின் விசேட அம்சங்களில் ஒன்றாகும். அகில இலங்கை ஜம்மியத்துலமாவினூடாக 30/1/2022 தேதி வெளியிடப்பட்ட இலங்கை முஸ்லிம்களுக்கான நிலைப்பாடுகளும் வழிகாட்டல்களும் என்ற மன்ஹஜ் அறிக்கையில் 7, 3 பகுதிகளில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகிமை, கீர்த்தி, வாழ்க்கை வரலாறு, குணாதிசயம் மற்றும் Sunnah என்பவற்றை மார்க்க வரையறைகளை பேணி முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் எடுத்துச் சொல்வது, அது பற்றிய பிரஸ்தாபம் செய்வது, அவர்களது நேசத்தை உள்ளங்களில் வேரூண்டச் செய்வது முஸ்லீம்கள் மீது கடமையாகும். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதம் பொன்னான சந்தர்ப்பமாகும். அம்மாதத்தில் இத்தகைய செயற்பாடுகளில் ஈடுபடுவது மிகவும் ஏற்றமானதாகும். அந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சீராவை வாசிப்பதில் ஆர்வத்தை ஏற்படுத்துவதும், அவர்களது சுன்னாவை அன்றாட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதில் விருப்பத்தை உண்டு பண்ணுவதும், அவர்கள் மீதான எல்லாவற்றை அன்பை மனிதர்களின் உள்ளங்களில் அதிகரிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் எமது கடமையும் காலத்தின் தேவையும் ஆகும். அதன் அடிப்படையில் மஸ்ஜிதுகளை மையப்படுத்தி ஐவேளை தொழுகைகளில் மக்கள் அதிகம் வருகை தரும் தொழுகைகளை கருத்தில் கொண்டு மக்களது ஏனைய அமல்கள் இபாதத்துகளுக்கு இடைஞ்சல் ஏற்படாத வகையில் Shamayil Thirmidhi யை அறிமுகம் செய்து மக்கள் மயப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Shamayil Thirmidhi தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக வழிகாட்டல்களை ஜம்மியாவின் பிரதேச கிளைகளிலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். Allah தாலா எம் அனைவரையும் அவனுடைய தீனுடைய பணியில் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.